ntk ஒரு நல்ல செய்தி, pmk ஒரு பேடு செய்தி. இது ரெண்டையுமே ரெண்டு பேருமே எதிர்பார்க்கலப்பா. இப்ப யாராச்சும் ஒருத்தர்கிட்ட ஓரளவு தெரிஞ்சவங்ககிட்ட போய், ஏப்பா நாம் தமிழர் கட்சி பெருசா இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி பெருசா, எது பெருசுன்னு சொல்லு பாப்போம் அப்படின்னு கேட்டா, என்னடா கேள்வி கேட்கிற, லூசுத்தனமா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எங்க இருக்கு, அது எப்ப ஆரம்பிச்ச கட்சி, எப்பேற்பட்ட கட்சி, எவ்வளோ பேரோட கூட்டணி போட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஓட் பேங்கை வச்சிருக்க ஒரு கட்சி. தமிழ்நாட்டுல ஒரு எலெக்ஷன் வந்துட்டா அவங்க எந்த சைடு போறாங்கன்னு எல்லாரும் உன்னிப்பா பார்ப்பாங்க. அவங்கள போய் இவங்களோட கம்பேர் பண்றேன். நாம் தமிழர் கட்சி இப்ப வந்தவங்கடா, அவங்கெல்லாம் அவங்கள பிடிக்கிறதுக்கு பல வருஷங்கள் இல்லை, பல யுகங்கள் ஆகுமப்பா. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் அதாவது அதிமுக திமுக அப்படின்றத தாண்டி ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டுல அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படின்னு நம்ம எல்லாம் வந்து சொல்றதுல தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தோம், அவங்களும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. இத்தனை நாள் அதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சிச்சுவேஷன் வேற. இன்னைக்கு ஒரு பெரிய கட்சியா, அதாவது ஒரு கட்சியா வந்து அங்கீகரிக்கப்படுற, அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா இல்ல நாம் தமிழர் கட்சியான்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஸ்வீட் பாக்ஸோட வெயிட் பண்ணிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சிக்காக. இதுக்காக பல நேரங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி போராடி இருக்கு. கிட்டத்தட்ட 2004ல இருந்தே போராடிட்டு இருக்கு. 2004 தான் அவங்களுக்கு சுபம் அப்படின்னு போட்ட நாள். மற்ற அதுக்கப்புறம் வந்த அத்தனையுமே அவங்களுக்கு சுபம் கிடையாது, பாவம் தான். 2004ல ஒரு 5 தொகுதியில போட்டி போட்டு, அப்போ வந்து டிஎம்கே கூட்டணியோட போட்டி போட்டாங்க. 5 தொகுதியில போட்டி போட்டு 5 தொகுதியிலும் ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட 6.71% வாக்கு அங்கேயும் அவங்க வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2009ல அங்கேருந்து இங்க பெட்டர் ஆஃபர் ஏதோ கொடுத்துருப்பாங்க போல, அதிமுகவுக்கு போயிட்டாங்க. அதிமுகவுக்கு போனப்ப அங்க 5 தானே, இங்க 6 தொகுதின்னு நினைக்கிறேன். அங்க 6ல போட்டி போட்டப்ப 6 ஊத்திடுச்சு, 6ல 1 கூட வரல. அதே நேரத்துல அவங்க எடுத்த அந்த வாக்கு சதவீதத்துல 1% கம்மி ஆயிடுச்சு, 5.71%. அதுக்கப்புறம் வந்து 7 தொகுதி போட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே நடந்த அத்தனை தேர்தலையும் எவ்வளவோ இடங்கள்ல வச்சு போட்டி போட்டாங்க, ஒன்னும் ஆகல. எப்ப அந்த தேர்தல் ஆணையத்துல ஒரு கட்சி, இது ஒரு கட்சி அப்படின்னு வந்து அங்கீகாரம் பண்றதுக்கு சில பல விதிமுறைகள் இருக்கு. ஒண்ணு, சட்டசபை தேர்தலில் போட்டி போட்டு 6% வாக்கு வச்சிருக்கணும். 6% வாக்கு மட்டும் இல்லாம குறைஞ்சது அதுல 3% எவ்வளவு ஓவராலா இருக்கோ அந்த தொகுதியில 3% வந்து அவங்க ஜெயிச்சிருக்கணும். இல்லையா நாடாளுமன்றத்துல 6% வாங்கியிருக்கணும், குறைஞ்சது ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்கணும். அதுவும் இல்லையா நாடாளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் 8% வாக்குகள் வாங்கியிருக்கணும். அப்படி இருந்தா தான் அத ஒரு கட்சி, அதாவது ஒரு சேரு போட்டு உட்கார கூட்டத்துல சேர்த்துக்கு வாங்கியப்பா. இந்த பிற கட்சிகள்னு போடுவாங்கல்ல, அந்த பிற கட்சிகள் இது வரைக்கும் இது பிற கட்சிகள் அங்கீகாரத்திலே வரல ரெண்டுமே.
2004க்கு அப்புறம், அதாவது 2009க்கு அப்புறம் ரெண்டுமே வரல. அதுக்கு தான் போராடிட்டு இருக்காங்க. அது நாதக போராடுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா பாமக போராடுறதுல இது வரைக்கும் வந்து உண்மையில போராடி போராடி போர் அடிச்சு போயிட்டாங்க. நாம் தமிழர்ல என்னடா அது ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, சட்டமன்றத்தில் இல்ல நாடாளுமன்றத்தில் இல்ல, நம்மள ஒரு கட்சின்னு சொன்னா வெளியில நம்பவும் மாட்டேங்கிறாங்க, இந்த தேர்தல் ஆணையமும் நம்மளை தேர்ந்தெடுக்க மாட்டேங்குதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த தடவை அந்த 8%ன்றது 8.9% ஜஸ்ட் பாஸ் தான். பட் இருந்தாலும் பாஸ் இல்ல கட்சி. டே நாங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில இப்ப இந்த சின்ன போச்சு இல்லை, அந்த சின்ன போனதுக்கு முக்கியமான காரணம் அதுவும் கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஒண்ணு, அந்த சின்ன எனக்கு வேணும்னு கேட்டா அந்த சின்னத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். அதான் அந்த கட்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறப்ப ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வேளை இது வந்து உண்மையில ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி ரொம்ப சோர்ந்து போயிருப்பாங்க இல்ல, அவங்களுக்கு கண்ணுக்கு அதாவது சின்ன ஒரு ஒளி தெரியுதுடா அப்படிம்பாங்க இல்ல, அந்த ஒளி இதுதான். ஆனா பாவம் பாட்டாளி மக்கள் கட்சி அதை வாங்குறதுக்கு இப்ப போராட வேண்டியதா இருக்கும் இனிமேல் வர்ற காலங்கள்ல. அவங்க வந்து ஏன்னா நிரூபிச்சு காமிக்கணும். 8% சார், 8% ஓட்டு அந்த இது வந்து வாங்கியே ஆகணும் நீங்க எவ்வளவு தூரம் நின்னாலும். ஆனா இவ்வளவு தூரம் ஒரு பெரிய கூட்டணி போட்டு, உண்மையிலேயே ஒரு பெரிய கூட்டணி போட்டு அந்த கூட்டணியில அவங்க சேர்ந்து பயங்கரமா எல்லாரும் பிரச்சாரம் பண்ணி அவங்க வைக்க முடியாத செய்ய முடியாத ஒரு காரியத்தை தனி ஆளா நின்று, தனியாள் தானே, அந்த ஒத்தாளுக்கு விழுகிற ஓட்டு தானே அது. உண்மையில அவர் அந்த மனுஷனை பாராட்டணும் சார். எவ்வளவு தூரம் இது வரைக்கும் எவ்வளவு நக்கல் பண்ணியிருப்பாங்க. இப்ப அந்த மனுஷன் கெத்தா சொல்லுவார், எவன் வேண்டாம் நீ பார்த்து சிரிச்சவன், இதெல்லாம் ஒரு கட்சியானு, இதுவும் ஒரு கட்சியில தேர்தல் ஆணையம் இப்ப எங்களுக்கு சொல்லியிருக்கு, போயிட்டு வேணா ஏதாவது டவுட் இருந்தா கான்டாக்ட் தேர்தல் ஆணையம் அப்படின்றாங்க. பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் நிறைய உழைச்சு உங்களோட அந்த இதையும் நீங்க தக்க வச்சுக்கணும். நீங்க கண்டிப்பா வந்து வரணும். ஏன்னா எவ்வளோ பெரிய இது அந்த கேம் சேஞ்சர்பாங்க பார்த்தீங்களா, அந்த கேம் சேஞ்சர் அப்படின்றது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பக்காவா பொருந்தும். அவங்க இப்ப எப்படி சந்திரபாபு நாயுடு எல்லாரும் சொல்றாங்க, அந்த மாதிரி ஒரு காலத்துல அவங்களையும் எல்லாரையும் சொன்னாங்க. பட் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து ஏன் போச்சுன்னு தெரியல. அவங்களோட ஓன் ஓட் பேங்க் தான், அதுல இருந்து எல்லாரும் ஆள் ஆளுக்கு பிரிச்சுக்கிட்டாங்க. அங்கேருந்து பிரிஞ்சு போனது அவங்களுக்குன்னு இருந்தது, அவங்களுக்கு உள்ளது. பட் ஆனா பாருங்க, இப்ப இந்த சமயத்துல அது இல்லாம போயிடுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது போராடி நீங்களும் ஒரு கட்சி தான் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை ப்ரூவ் பண்ணி சீக்கிரம் அந்த அங்கீகாரத்தை வாங்குறீங்க. இல்லாட்டி மாம்பழத்தை வேற எவனாவது பறிச்சுட்டு போயிடுவா.